ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Chapree Fitness. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஷார்ட்கட்ஸ் ட்ரை பண்ணக்கூடாது, quick and easy weight loss வந்து ட்ராப்பு, சப்ளிமெண்ட்ஸு அது எதுவுமே யூஸ் பண்ணாமல் ப்ராப்பரான ஹெல்த்தியான வேல weightloss journey வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், அதுக்கான இம்பார்ட்டன்ட் ஸ்டெப்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் வந்து weightloss start பண்ணணும் அப்படின்னாவே ஃபஸ்ட்டு ரிக்குவயர்மெண்ட் வந்து என்னென்னா, உங்களுக்கான கேலரி எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு தெரியணும். ஏன்னா நமக்கான கேலரி எவ்வளோன்னு தெரிஞ்சால் தான் அதுலேருந்து நம்ம வந்து டெஃபிசிட் க்ரியேட் பண்ணணும். டெஃபிசிட் க்ரியேட் பண்ணுறது தான் வந்து முதல் ஸ்டெப்பு. அப்போ தான் வெயிட் லாஸை வந்து இனிஷியேட் பண்ண முடியும். ஸோ அதுக்கு வந்து tdee கால்குலேட்டர்னு இருக்குது. லாஸ்ட் வீக் ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். அப்படி இல்லாமல் வீடியோஸ்லேயும் அதை பற்றி டீட்டெயிலாக ஒரு வீடியோ இருக்குது, நான் இங்கே பின் பண்ணுறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ tdee கால்குலேட்டரில் போயிட்டு உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து ஃபீட் பண்ணிங்கன்னா அது வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு for example thousand seven hundred calories அப்படின்னு காட்டுதுன்னா, அதுலேருந்து to start with thousand five hundred calories க்கு உங்களோட இன்டேக்கை நீங்கள் பிளான் பண்ணணும். ஸோ அந்த இன்டேக்கை நீங்கள் டிசைன் பண்ணுறது வந்து எப்படி இருக்குன்னா, வெல் பேலன்ஸ்டு மீலாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா எந்த மேக்ரோஸையும் ஸ்கிப் பண்ணாமல் ப்ராப்பராக கார்ப்ஸ், Protein, ஃபேட்டு அந்த ரேஷியோ தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக வந்து உங்களுக்கு சேட்டைட்டி கொடுக்குற மாதிரி மூணு வேளை பிரேக்ஃபாஸ்ட், லன்ச், டின்னரை வந்து ஸ்கிப் பண்ணாமல் வெல் பேலன்ஸ்ட் மீலாக டிசைன் பண்ணோம். இதை பற்றி டீட்டெயிலான வீடியோ அடுத்து பார்க்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ஸோ உங்களோட கேலரி ரிக்குவயர்மெண்ட் தெரிஞ்ச அப்புறமா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வெயிட் லாஸில் வந்து ரோல் ப்ளே பண்ணுறது வந்து Protein. ஒவ்வொரு மீல்லையும் கண்டிப்பாக Protein ஆப்ஷன் கண்டிப்பாக நீங்கள் இன்க்ளூட் பண்ணியே ஆகணும். எய்தர் பிரேக்ஃபாஸ்ட், லன்ச், டின்னர் எதுவாக இருந்தாலும் Protein அதில் கண்டிப்பாக இருக்கணும். எய்தர் வெஜ்ஜோ நான்வெஜ்ஜோ உங்களோட food ப்ரிஃபரன்ஸ் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி Protein இருந்தே ஆகணும். அடுத்தது வந்து Strength Training. நீங்கள் வந்து ஜஸ்ட்டு வாக்கிங் போயிட்டு இல்லை ட்ரெட்மில்லில் ரன் பண்ணிட்டு இந்த மாதிரி வந்து weightloss பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறது வந்து அந்த அப்ரோச்சு கரெக்டானது இல்லை. கண்டிப்பாக Strength Training இன்க்ளூட் பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து weightloss பண்ணும்போது ஃபேட் லாஸ் ஆகிறது கூட கூட சேர்ந்து நம்ம ப்ரிசர்வ் பண்ணிடுற மசிலும் வந்து லாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் ஜாஸ்தி. ஸோ அதை வந்து ப்ரிசர்வ் பண்ணணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக Strength Training வந்து இன்க்ளூட் பண்ணணும். நம்ம எப்படி நம்மளோட diet டை வந்து வெல் பேலன்ஸ்டாக ப்ராப்பரான வேல வந்து டிசைன் பண்ணுறோமோ அதே மாதிரி ஸ்ட்ரென்த் ட்ரைனிங்க்கு workout சார்ட்டும் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அதுவும் வந்து ப்ராப்பராக டிசைன் பண்ணி workout பண்ணணும். அதுக்கு அடுத்தது வந்து ஸ்டெப் கவுண்ட்டு. ஸ்டெப் கவுண்ட்டுன்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து அட்லீஸ்ட் இப்போ செடென்ட்ரியாக இருக்கீங்கன்னா to start with at least two thousand ஸ்டெப்ஸ்லேருந்து ஆரம்பித்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் செவன் தௌசண்ட் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பாடி அடாப்டேஷனுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட ஸ்டெப் கவுண்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டே வரணும். ஸ்டெப் கவுண்ட்டும் ரொம்ப முக்கியம். அடுத்தது வந்து வாட்டர் ஹைட்ரேஷன் வந்து கரெக்டாக இருக்கணும். உங்களோட வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி வாட்டர் இன்டேக் வந்து இருக்கணும். நீங்கள் ஹைட்ரேஷன் ப்ராப்பரான வேலை பண்ணணும். அதுக்கு அடுத்தது வந்து ஸ்லீப் அண்ட் ரெஸ்ட்டு. இதெல்லாம் பண்ணிவிட்டு ஸ்லீப் வந்து ரொம்ப போராக இருக்குன்னா நம்ம எதிர்பார்க்குற ரிசல்ட் வராது. அதே மாதிரி எந்த அளவுக்கு நம்ம ஆக்டிவிட்டி இதெல்லாம் பார்த்துக்கணுமோ அதை மாதிரி உடம்புக்கு ரெஸ்ட்டும் முக்கியம். ஸோ இது எல்லா ஸ்டெப்ஸும் ஃபாலோ அப் பண்ணுறது தான் வந்து ஹெல்த்தி வெயிட் லாஸ்க்கான ப்ராப்பர் பிளானிங்கு. ஸோ இதெல்லாம் பண்ணும்போது அட்லீஸ்ட் கன்சிஸ்டண்ட்டாக ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸ் பார்க்கும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கான ரிசல்ட்ஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். Thank you.